பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் செப்டம்பர் மாதம் 17/9/2025 புதன்கிழமை புனர்பூச நட்சத்திரமும் சித்தேகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் புரட்டாசி மாதம் பிறக்கின்றது. புரட்டாசி மாதம் தமிழ் மாதங்களில் நமக்கு மிகவும் ஒரு அற்புதமான மாதம். அதாவது இறைவனை எந்தெந்த ரூபங்களில் வழிபட வேண்டும், எந்தெந்த ரூபத்தில் வழிபட்டால் என்ன நன்மை கிடைக்கும், என்ன தீமை கிடைக்கும், நாம் செய்த தொண்டுக்கு, நாம் செய்த சேவைக்கு, நாம் செய்த நற்காரியங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்தா போதும். தீய பலனை குறைத்து நற்பலனை கூடுதலாக கொடுக்கக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். அதற்கிடையில் முக்கியமாக புரட்டாசி 5ஆம் நாள் 21/9 புரட்டாசி 5ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை சர்வ மகாலய அமாவாசை. இது ஏன் சொல்கிறேன்னா, இந்த அமாவாசை நேயர்களுக்கு மனதில் பட்டதை, மனதில் நினைத்து கொண்டிருப்பதை வேறு எந்த அமாவாசையும் விட 3 அமாவாசை மகா சிறந்தது. இது யாருக்குன்னா, வீட்டில் உள்ள பொருளாதார நிலை, குடும்ப நிலை, சூழ்நிலைகளை அறிந்து யாருமே ஒவ்வொரு அமாவாசைக்கும் பண்ணிட்டா இருக்காங்க, எல்லாரும் பண்ண மாட்டாங்க. 1008 பிரச்சனைகள் இருக்கும் அவங்கவுங்களுக்கு. அவளுக்கு 1008 பிரச்சனை இருக்கும். தை அமாவாசைனே தெரியாது, மூதையார்களுக்கு பித்திரு தர்ப்பணம் கொடுக்கணும், திதி கொடுக்கணும் கூட தெரியாது. அவ்வளவு சூழ்நிலையில் இருப்பாங்க. அப்படியும் மக்கள் ஒரு சாரார் இருக்கிறாங்க. அனுபவம், ஐயாவுடைய அனுபவம். அப்ப அப்படியெல்லாம் மறந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மகாலய அமாவாசை. மறந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஆடி அமாவாசைக்கு தெரியாது, சித்திரை வரக்கூடிய அமாவாசை தெரியாது, தை அமாவாசைன்னா புரியாது. இதெல்லாம் தெரியாம எதாவது செய்வோம்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த அமாவாசைக்கு பிறகுதான் மகாலய அமாவாசை. மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. ஐயோ சித்திரையில பண்ணல, வைகாசியில் பண்ணல, ஆனியில பண்ணல, ஆடியில பண்ணல, ஆவணியில் பண்ணல, இதுலையாவது பண்ணணுமே, இதுலையாவது நம்ம கர்மத்தில் முன்னோர்களுக்கு ஏதாவது நம்ம வழிபாடு பண்ணணுமே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி யார் நினைப்பா? ஒரு தொழிலாளி தான் நினைப்பான், ஒரு விவசாயி தான் நினைப்பான். அதே பாரம்பரியத்தில் இருக்கும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அதே வேலையா இருக்கிறவங்களுக்கு. அதனால தான் அந்த இடத்துல முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. ஒண்ணுமே செய்ய வேண்டாம். காகத்துக்கு எள்ளு, தண்ணீர், நல்லெண்ணெய், தயிர் சாதம், நெய்வேத்தியம் வச்சு கொடுத்தா போதும் காகத்திற்கு. உங்கள் குலக்கடவுள், குலதெய்வம் அன்னைக்கு இங்கே ஒரு திதி யாருக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அந்த மகாலய அமாவாசைக்கு ரொம்ப சிறப்பானது. பித்திருக்களை வணங்குவது, திதி கொடுப்பது, இதில் முக்கியமாக நிறைய சேத்திரம், காசி, ராமேஸ்வரம், கொடுமுடி, இப்படி சொல்லக்கூடிய ஆற்றுக்கரை ஸ்ரீரங்கம், ரங்கநாதர் கோவில், அந்த மாதிரி ஆற்று பக்கமாக இருக்கிற முசிறி, பவானி, சங்கமித்ரா, கங்கை, எல்லா ஆற்று பகுதியிலும் கடல் பகுதியிலும் சேர்ந்த இடத்துல செய்கிறது கோடான கோடி மக்கள் செய்வாங்க. யாருக்கு? என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பம், என் கோத்திரம், எனக்கு வரக்கூடிய சந்ததி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத எண்ணத்தோடு இந்த மகாலய அமாவாசை கும்பிடுவாங்க. அடுத்து நம் காண இருப்பது காலபுருஷனுக்கு 12 12 கூட்டு எண் 3, அவர் அதிபதி எண் 3, அவருடைய அதிபதி எண் 3, அவருடைய உச்ச நம்பர் 30, இவ்வளவு இருக்குது. அப்போ நம்ம முன்னோர்கள் நீ எதில் எடுத்தாலும் அது ஒன்று வந்தால் வந்து சேரும், அந்த ஒரு கருத்துக்களை தான் வந்து சேரும். எத்தனை சட்டை கலர் எடுத்தாலும் நூல் என்ன வருது? பேசிக்கு ஒரு நூல் தான். உன் இஷ்டத்துக்கு நீ 7 கலர் மாற்றிக்க, 9 கலர் மாற்றிக்க, ஆனால் நூல் என்பது பேசிக்கு ப்ரொடக்டிவிட்டி ஒன்று தான். ஆக மீனராசி அன்பு, பாசம், நேசம், மதிப்பு, மரியாதை, உணர்வு, ஹெல்ப்பு, தாய் பாசம், கொஞ்சம் பிரஸ்டீஜ், நிர்வாகம், புலம்பல். ஏன் புலம்பல்? இப்போ என்ன நடக்குது? ஏழரை சனி இல்லையா? அப்போ அதை நான் சொல்லணும்ல. அப்போ எல்லாத்தையும் தாங்கக்கூடிய சக்தியை தாயிடத்திலும், தெய்வமாக நமக்கு காட்சியளிக்கின்ற தாயிடத்திலும் தெய்வத்திடம் முறையிட வேண்டும். அப்போ மீனத்திற்கு கண்டிப்பாக நல்ல குணம் உண்டு, மீனத்திற்கு நல்ல குணம் உண்டு, மீனத்திற்கு நல்ல நற்பண்புகள் உண்டு, மீனத்திற்கு வெளிநாடு, வெளிமாநிலம், வெளி வாழ்க்கை. ஏன்னா காலபுருஷனுக்கு 12, செவ்வாய்க்கு 6. பாருங்க, செவ்வாய் இருக்குது 6. ஏற்கனவே சூரியன் சனி பார்வை, சூரியன் சனி பார்வை. ஏற்கனவே உங்களுக்கு குரு வேற ரொம்ப நல்லா இருக்கார். இப்போ குரு வேற வந்துட்டார், குரு வந்துட்டார். இப்போ மிதுனத்துக்கு 8-10 இருந்து குரு வேற பார்க்குறாரு. அப்போ குரு பார்க்கும்போது கோச்சாரத்தில் என்ன ஆகுது? சனியினுடைய தாக்கம் குறையுது, சனியுடைய தாக்கம் குறையுது. குரு வரும்போது சனீஸ்வருடைய தாக்கம் குறையுது. அப்போ சனீஸ்வருடைய தாக்கம் குறையும் போது ஒரு நல்ல மாற்றத்தை, தூண்டுதலை கொடுக்கும். உடனே வராது, ஒரு நல்ல மாற்றத்தை தூண்டுதலை கொடுக்கும், அவ்வளோதான். உடனே குரு பார்த்துட்டாரா, கோடி நன்மைடா, குரு பார்த்துட்டாரா, நமக்கு எல்லா காசும் நீங்க நமக்கு தந்த வேற ஆளுக்கு போகாதுன்னா அது எப்படி போகாம இருக்கும்?
எல்லாத்துக்கும் போகும். பார்க்கும்போது என்ன ஆகும்? 5 ரூபா சம்பாதிக்கிறதுல 50 ரூபா சம்பாதிப்பீங்க, அவ்வளோதான். 5 ரூபா சம்பாதிக்கிறது 50 ரூபா சம்பாதிப்போம். அப்போ சனி வக்ரமாகி இருக்கார், உச்சத்தை சனி வக்ரமாகி உங்கள் வீட்டில் இருக்கார், மீனத்தில் இருக்கார். ரொம்ப முதல் சுற்றுக்காரவங்க படிப்பில் கவனம், தொழிலில் கவனம், திருமணம் கண்டிப்பாக நடக்கும். திருமணத்துக்கு தாங்க 100% மீன ராசிக்கு ரெடியாக இருந்துக்குங்க. அதே மாதிரி வெளி வாழ்க்கை நல்லா இருக்கும். தாய் தகப்பனுடைய ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அரசியல் வாழ்க்கை செல்வாக்கு கொடுக்கும். அரசியல் வாழ்க்கை சொல்வாக்கு செல்வாக்கு கொடுக்கும். அதே மாதிரி நீதி போதனை, குரு இல்லையா, நீதி, நீதியை முறைப்படுத்துதல், முறையாக செயல்படுதல். அந்த மாதிரி யோகா கிளாஸ் வைக்கிறாங்க, அந்த மாதிரி போகலாம். எத்தனை நிறைய கிளாஸ்லாம் இருக்குது, அந்த மாதிரி போடலாம். அப்போ சனி கண்டிப்பாக மீன ராசிக்கு இந்த மாதத்தில் ஏற்கனவே சனி புதனும் ஏழாம் பறவை பார்த்துட்ருக்காங்க. புதன் வந்துட்டாரு, இப்போ சனி புதன் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக ஓரளவுக்கு அந்த சனியுடைய தாக்கங்கள் குறையும். சனியுடைய தாக்கங்கள் குறையும். எப்படி குறையும்? சனி வக்கரத்தில் இருக்காரு, புதன் வீட்டை பார்க்குறாரு, ஏழாம் பார்வை. அப்போ கண்டிப்பாக ரெண்டு பேரும் நட்பு கிரகம். அப்போ நட்பு கிரகம் போது என்ன ஆகும்? கண்டிப்பாக அதனுடைய பலவீனங்கள் குறைந்து பலம் காணப்படும். அப்போ மீனராசிக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் எல்லா தொழிலையும் அகலக்கால் மட்டும் வைக்காதீங்க, எடுத்துக்கோங்க, இன்ட்ரி போங்க, பாஸ்போர்ட் எடுங்க. ஐயா நான் பாஸ்போர்ட்டே எடுக்கலையா, வெளிநாட்டுக்கு எப்போ போவேன்னு கேட்குற மாதிரி இருக்கக்கூடாது. எல்லாம் ரெடி பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கடவுள் வேண்டிக்கோங்க. சம்பாதிக்கணும், தாய் தப்பன்னு கொடுக்கணும், நல்லா வைக்கணும், நம்மளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சவங்க, நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்தவங்க, அவங்கள படிக்க வைக்கணும், அவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்களோட போகும்போது மிகப்பெரிய இடையூறு வந்தாலும் தவிர்த்திடும், தகர்த்தெறிந்திடும். அந்த எண்ணங்கள் போகும்போது எண்ணங்கள் தான் உள்ளத்தில் நுழைந்து உள்ளத்தில் நிறைஞ்சு நமக்கு பல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. நல்ல உள்ளங்கள் தான். அதான் சொல்லுவாங்க பரிசுத்தம் பரிசுத்தம்னு ஏன் சொல்கிறாங்க? பரிசுத்தம் பரிசுத்தம்னு எதுக்கு சொல்கிறோம்? எல்லாத்துலேயும் எல்லா மத கோட்பாடுகளுக்கும் நிறைந்தது. அப்படிப்பட்ட மீனராசி நேயர்களுக்கு மேற்கண்ட தொழில், அரசியல், நிர்வாகம், நல்ல சீர்திருத்தம், கோர்ட்டு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ், வெளிநாடு, வெளி வாழ்க்கை, எல்லாமே நிறைஞ்சிருக்கும். என்ன கொஞ்சம் முதல் சுற்றுக்காரவங்க கொஞ்சம் வெளியே போகணும், கொஞ்சம் வெளியே இருக்கணும். டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிட்டு, டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அது நல்ல பலனை கொடுக்கும். போதுமா? டிஸ்டன்ஸ் மட்டும் மெயின்டைன் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல இருக்குது. ஏன்னா காலப்புருஷனுக்கு 12 அயன சயனத்தில் தூரத்தில் இருக்குது. அப்போ தூரத்தில் இருக்கும்போது என்ன ஆகும்? அந்த உறவுக்கு பங்கம் வராது. அப்போ வெளிநாட்டு வாழ்க்கை சிறப்பாக செயல்படும். என்ன செய்யணும்? உங்கள் தசாபுத்தியை பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் ஜனன ஜாதகத்தில் தசாபுத்தியை பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் ஜனன ஜாதகத்தில் தசாபுத்தியை பார்த்து கொள்ளுங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. சரிங்க, 12 வந்துட்டோம், அயன சயனத்துக்கு வந்துட்டோம், வெளிநாட்டுக்கு வந்துட்டோம். யாரை வழிபடணும்? குலதெய்வம். குலதெய்வத்தை கும்பிடுங்க. குலதெய்வம் என்ன இருந்தாலும் குலதெய்வத்தை கும்பிடுங்க. மீனத்துக்கு குரு வழிபாடு, குருவை கொஞ்சம் கூட விட்டாதீங்க. அது ரமணராக இருந்தாலும் சரி, ராகவேந்திரா இருந்தாலும் சரி, ராமானுஜராக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இருக்காங்கல்ல, உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்கல்ல, அவங்கள கும்பிடுங்க. பேசும் தெய்வமா 80 வயசு 90 வயசுல இருப்பாங்க, அப்படி உள்ளவங்களை கும்பிடுங்க. அப்போ மீனராசி நேயர்களுக்கு குலதெய்வ வழிபாடும் குரு வழிபாடும் இரு கண்களாக இருந்தால் அரசியலும் சரி, அரசு இதழும் சரி, அரசியலும் சரி, அரசு இதழும் சரி, ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. எனவே 12 ராசிக்காரங்களுக்கும் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளவறிய மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன இல்லாம் தரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.